எளிமை நிலையில் உள்ள இருபத்தி ஐந்து ஏழை குழந்தைகளை தேர்வு செய்து அவர்களை விமானத்தில் சென்னைக்கு அழைத்து சென்று மீண்டும் விமான மார்க்கமாக கோவை அழைத்து வந்த ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பினர் முதல் முறையாக விமானத்தில் பறந்த குழந்தைகள் நிகழ்ச்சி எளிமை நிலையில் உள்ள குழந்தைகள் இருபத்தி ஐந்து பேரை தேர்வு செய்து கோவை சென்னை திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள ரவுண்ட் டேபிள் அமைப்பு மற்றும் கோவை ஜெம் மருத்துவமனை இணைந்து கோவையிலிருந்து இருந்து சென்னை விமானத்தில் அழைத்து சென்று மீண்டும் கோவைக்கு அழைத்து வந்து அவர்களை மகிழ்வித்தனர் என்ற திட்டம் மூலம் டேபிள் இந்தியா அமைப்பு இதுபோன்ற ஏழை குழந்தைகளை விமானத்தில் அழைத்துச் சென்று ஆதரவற்ற குழந்தைகளின் வாழ்வில் அவர்களும் நிச்சயம் உயர பறக்க முடியும் என்பதை உணர்த்தி பெறுகிறது இந்த முறை கோவை ஆக்மி ரவுண்ட் டேபிள் நூற்றி முப்பத்தி மூன்று கோவை பெண்டா ரவுண்ட் டேபிள் நூற்றி ஒன்று கோவை ரவுண்ட் டேபிள் நூற்றி பதினாறு மெட்ராஸ் மெட்ரோ ரவுண்ட் டேபிள் தொண்ணூற்றி ஐந்து மற்றும் கோவை ஜெம் மருத்துவமனை இணைந்து இருபத்தி ஐந்து ஏழை குழந்தைகளை விமானத்தில் சுற்றுலா அழைத்துச் சென்றனர் இந்த சுற்றுலாவின் போது கோவையிலிருந்து அதிகாலை சென்னைக்கு குழந்தைகள் விமானத்தில் அழைத்துச் சென்று கோவை கோளரங்கம் மற்றும் அக்குவாரியும் சென்றன அறிவியல் மற்றும் நீர்வளம் பற்றி அங்கு அவர்களுக்கு எடுத்து கூறப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் ரவுண்டேபிள் இந்தியா அமைப்பின் ஏரியா தலைவர் ராகுலன் சேகர் மெட்ராஸ் மெட்ரோ ரவுண்ட் டேபிள் தொண்ணூத்தி ஐந்தின் தலைவர் வருண் ஆனந்த் கோவை ஆக்மி ரவுண்ட் அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் வந்து கோயம்புத்தூர் ஆக்மே ரவுண்ட் டேபிள்லேருந்து மோகன் பேசுகிறேன் இது வந்து எங்கள் ஏரியா சேர்மன் ரகுலன் இவர் எங்கள் டேபிள் சேர்மன் சுபாஷ் ஸோ நாங்கள் ரவுண்ட் டேபிள் இந்தியாவில் வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் வந்து கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுக்குறோம் கோயம்புத்தூர்லேயே நிறையா பஞ்சாயத்து ஸ்கூல்ஸ் கார்பரேஷன் ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் நாங்கள் கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம் ப்ளாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம் நிறைய கம்யூனிட்டி சர்வீசஸ் வருஷம் வருஷம் பண்ணுறோம் எவ்வளோ முடியுமா பண்ணுறோம் இதில் ஒரு புது இனிஷியேட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ஆஃப் ஃபேன்டின்னு ஒரு ஈவெண்ட் அதில் வந்து அந்த அண்டர் ப்ரிவிலேஜ் கிட்ஸு கவர்மெண்ட் ஸ்கூல் கிட்ஸ் அவங்களெல்லாம் குழந்தைகள் எல்லாத்தையும் வந்து கூட்டிட்டு சென்னை இல்லைனா பெங்களூர் ஏதாவது ஒரு சின்ன ஃப்ளைட் ஜேர்னி மாதிரி போய் அவங்கள ஒரு நாள் அங்கே சுற்றி காமிச்சு இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருபத்தஞ்சு குழந்தைகள் கூட்டிகிட்டு போயிருக்கோம் அங்கே சென்னையில் போய் பிளானிட்டோரியம் அக்வாரியம் அங்கெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு லஞ்செல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு ஃப்ளைட்டில் போகணுங்கிறது நிறைய பேருக்கு ஆசையாக இருக்கும் ஸோ அவங்களுக்கு இது ஒரு ஐஓப்பனிங் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் நல்லா பண்ணி நல்லா வளர்ந்து அவங்களும் வந்து இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடணுங்கிறதுக்கு இதுக்காக நான் ஆரம்பிச்சிருக்குறோம் இது நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணலான்ட்டு இருக்கோம் சென்னையிலேருந்து அடுத்த வருஷம் குழந்தைங்க